Good morning students. பதினோராம் வகுப்பு பாடம் விலங்கியல் சாப்டர் பாடம் மூணு, அதாவது திசு அளவிலான கட்டமைப்பு. இப்போ கடைசி கிளாஸ் நம்ம பார்த்தது ரெண்டாவது லெசன் விலங்குலகத்தில் வகுப்பு பாலூட்டிகள் பார்த்தோம். ஸோ அந்த லெசன் முடிஞ்சிருச்சு. ஸோ அதுக்கடுத்து மூணாவது லெசன் திசு அளவிலான கட்டமைப்பு, பாடம் த்ரீ திசு அளவிலான கட்டமைப்பு. ஸோ இதில் நம்ம பார்க்க போகிறது விலங்கு திசுக்கள், எபிதிலிய திசு, இணைப்பு திசு, தசை திசு, நரம்பு திசு. ஸோ இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ அது அதோட லெசன் அப்படின்னா திசு அளவிலான கட்டமைப்பு. ஸோ இதில் இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதில் டபிடம் லூசிடம் அப்படிங்கிறது ஒரு திசு. இது பிரதிபலிக்கக்கூடிய திசு அப்படின்னு சொல்லுவோம். இந்த பிரதிபலிக்கும் திசு அடுக்கு பூனை போன்ற பெரும்பாலான விலங்குகளில் இரவு நேர பார்வையை மேம்படுத்துறதுக்காக உள்ள திசு. அதான் ரொம்ப பிரைட்டாக இருக்கக்கூடியது, பிரதிபலிக்கக்கூடிய ஒரு திசு, இரவு நேர பார்வையை அதிகப்படுத்துறதுக்கான திசு. ஸோ இப்போ அந்த திசுக்களை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அப்போ இதில் பல செல் உயிரிகளில் செல்கள் வந்து தனித்து இயங்குவதில்லை. திசுக்கள் அப்படின்னா அதான் திசு அளவிலான கட்டமைப்பு. பல செல் உயிரிகளில் செல்கள் தனித்து இயங்குவதில்லை, மாறாக அவை இறுக்கமாக செல் கூட்டமைப்புகளாக இணைந்து பணிபுரிகின்றன, பணிபுரிந்து வாழ்கின்றன. ஸோ தனிப்பட்ட செல்கள் ஒவ்வொன்றும் நம்ம உடலின் சமநிலை பேணுவதற்கான முழு முழு உடல் முழுவதும் நன்மை அளிக்கவும் சிறப்பான பணிகளை மேற்கொள்கின்றன. ஸோ செல் சிறப்புறுதல் தெளிவாக உள்ளது. அதாவது இதில் உடல் முழுவதும் நன்மை அளிக்கவும் சிறப்பான பணிகளை மேற்கொள்ளவும் செய்கின்றன. செல் சிறப்புறுதல் தெளிவாக உள்ளது. தசை செல்களின் அமைப்பு செயல்களும் தோல் செல்களிலிருந்து மாறுபட்டுள்ளது. அப்போ அந்த தசை சதையில் அந்த தசைகளில் உள்ள செல்களோட அமைப்பும் செயலும் தோல் செல்களிலிருந்து வேறுபடுது. ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது, தோல் செல்லுக்கும் தசை செல்லுக்கும் செல்களில். அப்போ செல் சிறப்புறுதல் ஒருங்கிணைந்த முறையில் உடலை செயல்பட அனுமதிக்கிறது. அப்போ உடலை ஒருங்கிணைந்த முறையில் செயல்பட அனுமதிக்கிறது. அதான் அப்போ பல செல் உயிரிகளில் செல்கள் வந்து தனித்து இயங்காது, மாறாக கூட்டமைப்போடு இணைந்து வாழக்கூடியது. ஒவ்வொரு செல்கள் ஒவ்வொன்றும் நமது உடலில் சமநிலை பேணுவதற்கான உடல் முழுவதும் நன்மை அளிக்கவும் சிறப்பான பணிகளை மேற்கொள்கின்றன. அதான் தனிப்பட்ட செல்கள் ஒவ்வொன்றும் உடலில் சமநிலை பேணுதல், உடலுக்கு நன்மை அளிக்கக்கூடிய சிறப்பான பணிகளை எல்லாம் செய்யுது. ஸோ அதான் செல் சிறப்புறுதல் அப்படிங்கிறது அதில் தெளிவாக இருக்குது. ஸோ ஒத்த அமைப்புடைய பொதுவான அல்லது தொடர்புடைய செயல்களை ஒன்றுபட்டு செய்யும் ஒரே வகையான தொகுதி செல் திசுக்கள் என்று அழைக்கப்படுகிறது. அப்போ ஒத்த அமைப்புடைய பொதுவான அல்லது தொடர்புடைய செயல்களை ஒன்றுபட்டு செய்யும் ஒரே வகையான செல், தொடர்புடைய செயல்களை ஒன்றுபட்டு செய்யும் ஒரே வகையான செல் தொகுதிகள் திசுக்கள் என்று அழைக்கப்படுகிறது. அதான் திசுக்கள் குறிப்பிட்ட விகிதத்தில் வடிவமைப்பிலும் இணைந்து நிறையா செல்கள் சேர்ந்து திசுக்களாக மாறுது. அப்போ அந்த திசுக்கள் குறிப்பிட்ட விகிதத்திலும் வடிவமைப்பிலும் இணைந்து நுரையீரல், இதயம், இரைப்பை, சிறுநீரகம், அண்டகங்கள், விந்தகங்கள் மற்றும் இன்னும் பிற உறுப்புகளாக உருவாகியுள்ளன. இப்போ இது எல்லாம் இணைந்து திசுக்கள் குறிப்பிட்ட விகிதத்தில் வடிவமைப்பில் இணைந்து ஆர்கான்ஸாக டெவலப் ஆகிருக்கு எல்லா ஆர்கான்ஸும்.
அதான் விந்தகங்கள் இன்னும் பிற உறுப்புகளாக உருவாகியுள்ளன. எனவே திசுக்கள் உயிரினங்களின் அதாவது கட்டமைப்பு என்று அழைக்கப்படுகிறது. திசுக்கள் உயிரினங்களின் கட்டமைப்பு அப்படின்னு சொல்கிறோம். ஏன்னா அதுதான் அந்த ஆர்கான்ஸாக டெவலப் ஆகிருக்கு. இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட உறுப்புகள் இணைந்து பொதுவா பொதுவான இயற்பியல் மற்றும் வேதியியல் செயல்பாடுகளை செய்வதால் அவை உறுப்பு மண்டலங்கள் என்று அழைக்கப்படுகிறது. அப்போ ரெண்டு இல்லைன்னா ரெண்டுக்கு மேற்பட்ட அந்த ஆர்கான்ஸ் அதான் சொல்லுவேன், அதை உறுப்புகள் அப்படின்னு சொல்கிறோம்ல, அந்த இது ரெண்டுக்கு மேலே செயல்பட்டு இயற்பியல் மற்றும் வேதியியல் செயல்பாடுகளை செய்தால் அது வந்து உறுப்பு மண்டலம் அப்படின்னு சொல்கிறோம். செல்கள் வந்து திசுக்களாக மாறுது, திசுக்கள் வந்து ஆர்கான்ஸை உருவாக்குது. அந்த ஆர்கான்ஸ் அதான் இதில் இரண்டு அல்லது மேற்பட்ட உறுப்புகள் அந்த ஆர்கான்ஸ் இணைந்து ஒரு வேதியியல் அண்டு இயற்பியல் செயல்பாடுகளை செய்தால் அது உறுப்பு மண்டலங்கள் என்று அழைக்கப்படுகிறது. அதான் உறுப்பு மண்டலமாக மாறிடுது. செல், செல் டு திசு, திசு டு உறுப்பு, உறுப்புகள் இணைந்தது உறுப்பு மண்டலங்கள், உறுப்புகள் இணைந்தது உறுப்பு மண்டலமாக மாறுது. இதில் தசை செல்களுக்கும் தோல் செல்களுக்கும் வித்தியாசம் இருக்குது, ரெண்டுக்கும் அதில் வித்தியாசம் இருக்குது. ஸோ தசை செல்களின் அமைப்பு செயல்களும் தோல் செல்களிலிருந்து வேறுபடுகிறது, மாறுபடுகிறது அப்படின்னு சொல்லுவோம். ஸோ நெக்ஸ்ட்டு அதுக்கு இப்போ இந்த உறுப்பு மண்டலங்களுக்கு எடுத்துக்காட்டு அப்படின்னா செரிமான மண்டலம், சுவாச மண்டலம், ரத்த ஓட்ட மண்டலம், கழிவு நீக்க மண்டலம் போன்றவை. இதெல்லாம் உறுப்பு மண்டலங்கள். இப்போ ஒரு ஆர்கான்ஸ்னால் அது அது உறுப்பு அப்படின்னு சொல்லுவோம். இப்போ இன்னும் ஒன்று அதுக்கு மேற்பட்டது சேர்ந்தால் அது உறுப்பு மண்டலங்கள். அதுதான் செரிமான மண்டலம், சுவாச மண்டலம், ரத்த ஓட்ட மண்டலம், கழிவு நீக்க மண்டலம் போன்றவை. பெரும்பாலான உறுப்புகளில் வேறுபட்ட திசுக்கள் பல வில பல விதங்களில் அமைந்து அவ்வுறுப்பின் அமைப்பையும் செயல்களையும் தீர்மானிக்கிறது. பெரும்பாலான உறுப்புகளில் வேறுபட்ட திசுக்கள் அப்படிங்கிறது காணப்படும். ஸோ அப்போ அந்த வேறுபட்ட திசுக்கள் அந்த உறுப்போட அமைப்பு செயலை நிர் தீர்மானிக்குது. அதை தான் திசுவியல் என்று சொல்லுவோம். ஹிஸ்டாலஜி அப்படின்னா திசுக்களை பற்றி படிப்பது. ஹிஸ்டாலஜி அப்படின்னா திசு. ஹிஸ்டாலஜி என்பது திசுக்களை பற்றிய அறிவியலானது மொத்த உள்ளமைப்பியல் பற்றிய அறிவியலை நிறைவு செய்கிறது. இன்டர்னல் ஸ்ட்ரக்சர் அந்த உள்ளமைப்பியலை பற்றி நிறைவு செய்கிறது. அப்போ இவ்விரு பிரிவுகளும் இணைந்து உறுப்பு செயலின் புரிதலுக்கு அமைப்பு ரீதியான அடித்தளத்தை கொடுக்கிறது. அப்போ இந்த மாதிரி பிரிவுகள் சேர்ந்து உறுப்பு செயலின் புரிதலுக்கு அமைப்பு ரீதியிலான ஒரு ஸ்ட்ரக்சர், அந்த அமைப்பு ரீதியிலான ஒரு அடித்தளத்தை அதுக்கு கொடுக்குது. ஸோ அதில் தான் இப்போ இப்போ விலங்கு திசுகள்னு பார்த்தோம்ல, விலங்கு திசுகளின் வகைப்பாடு. அதில் ஃபஸ்ட் ஒன் எபிதிலிய திசு, இணைப்பு திசு, தசை திசு, நரம்பு திசு. இப்போ அதில் இத்தனை வகை திசுக்கள் இருக்குது. இப்போ இதை தான் ஒன்று ஒன்றா பற்றி பார்க்க போகிறோம். நம்ம ஃபுல்லாகவே இதுதான் அந்த லெசனே அடங்கியிருக்கு. நம்ம இப்போ ஃபுல்லாக இதில் பாட உள்ளடக்கம்னு சொல்லுவோம். எபிதிலிய திசு, இணைப்பு திசு, தசை திசு, நரம்பு திசு. இதில் ஒன்று ஒன்றா அப்படிங்கும்போது இப்போ ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது எபிதிலிய திசு.
இந்த எபிதிலிய திசுல வந்து ரெண்டு வகை இருக்குது. ஒன்று எளிய திசுக்கள், இன்னொன்று கூட்டு திசுக்கள். ஒன்று எளிய திசு, இன்னொன்று கூட்டு திசு. அப்போ இதில் வந்து ஒரு ஐந்து வகை காணப்படுகிறது. தட்டை வடிவ செல்கள், கனசதுர வடிவ செல்கள், தூண் வடிவ செல்கள், குறுவிலை கொண்ட செல்கள், பொய் அடுக்கு செல்கள். தட்டை வடிவ செல்கள், கனசதுர வடிவ செல்கள், தூண் வடிவ செல்கள், குறுயிலை கொண்ட செல்கள், பொய் அடுக்கு செல்கள் அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி கூட்டு திசுல அடுக்கு திசு, இடைநிலை திசு அப்படின்னு சொல்லுவோம். ஒன்னொன்னுலையுமே பல வகைகளாக காணப்படும். அப்போ கூட்டு திசுல அடுக்கு திசுல சில வகை தட்டை வடிவ செல்கள், கனசதுர வடிவ செல்கள், தூண் வடிவ செல்கள். ஸோ இதில் ஸோ அப்போ இதில் ரெண்டு வகை இருக்குது. கெராட்டின் நிரம்பியவை, கெராட்டின் அற்றவை. இந்த கூட்டு திசுல கெராட்டின் நிரம்பியவை, கெராட்டின் அற்றவை. நம்மளோட அந்த தோல் பகுதியில் காணப்படக்கூடியது இந்த கெராட்டின் லேயர் அப்படின்னு சொல்லுவோம். ஸ்கின்னில் இருக்கக்கூடியது அதான் கெராட்டின் நிரம்பியவை, கெராட்டின் அற்றவைன்னு சொல்லுவோம். இதான் திசுக்களின் வகைப்பாடு, அதாவது டிஃப்ரெண்ட் ஸ்ட்ரக்சரை கொடுக்கக்கூடியது. இப்போ இது வந்து இணைப்பு திசு, இதுதான் இணைப்பு திசு. இது வந்து எலும்பு தசை, அதாவது எலும்பு தசைன்னு சொல்லுவோம், எலும்பில் இருக்கக்கூடிய அந்த மசல்ஸ். ஸோ அதுக்கடுத்து எபிதிலிய திசு, இது வந்து எபிதிலிய திசு இந்த கைப்பகுதியிலேருந்து இருக்குது. அதுக்கடுத்து மென் தசை, இது என்ன சொல்லுவோம்னா மென் தசை அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து இதய தசை. இதய தசைன்னா உங்களுக்கு தெரியும், அந்த சுருங்கி விரியக்கூடிய தசை. அடுத்து வந்து கோஆர்டினேஷன், நரம்பு தசை, நரம்பு திசுன்னு சொல்லுவோம். அந்த உடல் செயல்பாடுகளை ஒருங்கமைக்கக்கூடிய ஒரு திசு, பிரெயினில் இருக்கக்கூடியது நர்வ் செல்ஸாக தான் நரம்பு திசு. ஸோ அதை தான் மனிதனின் திசு வகைகள். இணைப்பு திசு இருக்குது, எலும்பு திசு இருக்குது, எபிதிலிய திசு, மென் தசை, இதய தசை, நரம்பு திசு, இது எல்லாம் அதில் காணப்படுது. இப்போ அதில் விலங்கு திசுக்கள், செல்களின் அளவு, வடிவம், செயல் ஆகியவற்றின் அடிப்படையில் விலங்கு திசுக்கள் வகைப்படுத்தப்பட்டுள்ளன. அப்போ அந்த செல்களோட ஸ்ட்ரக்சர், அதான் அளவு, வடிவம், செயல், அதோட ஃபங்க்ஷன், இதன் அடிப்படையில் விலங்கு திசுக்கள் வகைப்படுத்தப்பட்டிருக்கு. இது வந்து நான்கு வகை அடிப்படை திசுக்கள் பிணைக்கப்பட்டு அல்லது ஒன்றுடன் ஒன்று இணைந்து நமது உடல் கட்டமைக்கப்பட்டுள்ளது. அப்போ நான்கு திசுக்கள் ஒன்றுடன் ஒன்று இணைந்து நம்மளோட உடல்ங்கிறது கட்டமைக்கப்பட்டுள்ளது. அதில் எபிதிலிய திசு அப்படின்னா உறை, கவர். நம்ம இப்போ ஸ்கின் இருக்குல்ல, அதான் கவர் செஞ்சுருக்குது உறை. அடுத்து இணைப்பு திசு, ஆதரவு திசு அப்படின்னு சொல்லுவோம். அதில் இணைஞ்சு இருக்கக்கூடிய அந்த இணைப்பு திசு அப்படிங்கிறது ஆதரவு திசு, ஒன்றுடன் ஒன்று இணைந்து காணப்படும். அடுத்து தசை திசு, இயக்கம். இன்னொன்று வந்து தசை திசு, தசைகள், அதுதான் இயக்கம். நம்ம அப்படி கையை நீட்டி மடக்கணும்னா அதோட இயக்கம், அதான் தசை திசு. அடுத்து நரம்பு திசுங்கிறது கட்டுப்பாடு, உடல் கட்டுப்பாடு, அந்த இம்பல்ஸை எடுத்துகிட்டு போகக்கூடியது, அதான் உடல் கட்டுப்பாடுன்னு சொல்லுவோம். இதான் விலங்குகளின் திசுக்கள். இதை நான்கு வகையாக சொல்லியிருக்காங்க. ஸோ அதில் வந்து ஃபஸ்ட் ஒன் வந்து எபிதிலிய திசு. அப்போ எபிதிலிய திசு அப்படிங்கிறது உடலின் மேற்பரப்பிலும் உடற்குழியினை சுற்றிலும் காணப்படும் செல் வரிசையானது எபிதிலிய திசு எனப்படும்.
உடலின் மேற்பரப்பிலும் உடற்குழியினை சுற்றிலும் காணப்படும் செல் வரிசையானது எபிதிலிய திசு எனப்படும். அப்போ உடலின் மேற்பரப்பில் இத்திசுவானது உறை போன்ற மெல்லிய படல எபிதிலியமாகவும் சுரப்பு எபிதிலியமாக காணப்படுகிறது. அப்போ உடலோட மேற்பரப்பிலும் உடற்குழியினை சுற்றிலும் காணப்படும் செல் வரிசையானது எபிதிலிய திசு. அப்போ எங்கே காணப்படுது அப்படின்னா இதான் மேற்பரப்பு உடற்குழியை சுற்றி காணப்படக்கூடியது இந்த எபிதிலிய திசு. இது உடலின் மேற்பரப்பில் இந்த திசு உறை லேயர் போன்று, அதாவது மெல்லிய படலம் போன்று எபிதிலியமாகவும் சுரப்பு எபிதிலியமாகவும் காணப்படுகிறது. ஸோ இதோட வேலை அப்படின்னா பாதுகாப்பு, உறிஞ்சுதல், வடிகட்டுதல், கழிவு நீக்கம், சுரப்பு மற்றும் உணர்வறிதல் போன்ற பணிகளை இந்த செல்கள் செய்கின்றன. அப்போ பாதுகாப்பு, அதான் ஸ்கின் ப்ரொடெக்ஷன், வந்து உறிஞ்சுதல், வடிகட்டுதல், கழிவு நீக்கம், சுரப்பு மற்றும் உணர்வறிதல் போன்ற பணிகளை எபிதிலிய திசுக்கள் செய்கின்றன. செல்களின் அமைப்பில் உள்ள மாறுபாடுகளை மாறுபாடுகளை பொறுத்து எபிதிலிய திசுக்களானது எளிய எபிதிலியம், கூட்டு எபிதிலியம் அல்லது அடுக்கு எபிதிலியம் என வகைப்படுத்தப்பட்டுள்ளது. அப்போ இதையே சில வகைகளாக வகைப்படுத்தப்பட்டுள்ளது. இதுதான். அப்போ அதில் எல்லா ப்ராசஸுமே நடக்குது, இதில் வந்து எல்லா ஃபங்க்ஷனுமே நடைபெறுது. ஸோ இதுதான் அந்த எபிதிலிய திசுக்களோட வகை. எபிதிலியத்தின் மேற்பரப்பு உட்கருக்கள், அதில் மேல் பரப்பில் காணப்படக்கூடிய உட்கருப்பு, கீழுள்ள திசு அடிச்சவ்வு. இதில் காண அந்த சென்டரில் ஒரு சவ்வு காணப்படுது, இது கீழுள்ள திசு. ஸோ இதன் வகை அப்படின்னா எளிய தட்டை வடிவ எபிதிலியம், அதான் நுரையீரலின் காற்றுப்பைகள் அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கடுத்து எளிய கனசதுர வடிவ எபிதிலியம் சிறுநீரகம். அடுத்து எளிய தூண் வடிவ எபிதிலியம், இது இதான் எளிய தட்டை வடிவ எபிதிலியம், எளிய கனசதுர வடிவ எபிதிலியம், எளிய தூண் வடிவ எபிதிலியம். இப்போ தூண் போன்று காணப்படுதுல, அதான் தூண் வடிவ எபிதிலியம். அடுத்து இது தட்டை வடிவ எபிதிலியம், குறியிலை கொண்ட பொய்யடுக்கு தூண் வடிவ எபிதிலியம், குறியிலை கொண்ட பொய்யடுக்கு தூண் வடிவ எபிதிலியம். இதுக்கு ரெண்டுக்கும் வித்தியாசம், இதுவும் தூண் போன்று காணப்படுது, ஆனால் இது பொய்யடுக்கு தூண் வடிவ எபிதிலியம் அப்படின்னு சொல்லுவோம். இதுதான் சுவாச பாதை. இது உணவு குழல் செல், இது குடல் பகுதியில் காணப்படக்கூடியது, இது சிறுநீரகத்தில் காணப்படுகிறது, நுரையீரலில் காணப்படக்கூடியது. இதுதான் எபிதிலியத்தின் மேற்பரப்பு உட்கருக்கள். ஸோ அதுக்கடுத்து இதான் இந்த டைப்ஸ். இப்போ அதில் ஃபஸ்ட் ஒன் வந்து எளிய எபிதிலியம், ஓரடுக்கு செல்களால் ஆனது. இப்போ இந்த எளிய எபிதிலியங்கிறது ஓரடுக்கு செல்களால் ஆனது. உறிஞ்சும், சுரக்கும் மற்றும் வடிகட்டும் உறுப்புகளில் இவை காணப்படுகின்றன. அப்போ எங்கெல்லாம் காணப்படுது அப்படின்னா உறிஞ்சும், சுரக்கும், அந்த வடிகட்டக்கூடிய உறுப்புகளில் இவை காணப்படுகிறது. அப்போ செக்ரீட் ஆகக்கூடியது, உறிஞ்சக்கூடியது, வடிகட்டும் உறுப்பு. எளிய எபிதிலியமானது தட்டை வடிவ எபிதிலியம், கனசதுர வடிவ எபிதிலியம், தூண் வடிவ எபிதிலியம், குருவிலை கொண்ட எபிதிலியம் மற்றும் பொய்யடுக்கு எபிதிலியம் என மேலும் வகைப்படுத்தப்பட்டுள்ளது. அப்போ இந்த எளிய எபிதிலியத்தை பல வகையாக வகைப்படுத்தப்பட்டுள்ளது.
ஸோ மெல்லிய தட்டையான ஓரடுக்கு செல்களாலான ஒழுங்கற்ற விளிம்புகளை கொண்ட எபிதிலியம் தட்டை வடிவ எபிதிலியம். மெல்லிய தட்டையான ஓரடுக்கு செல்களாலான ஒழுங்கற்ற விளிம்புகளை கொண்ட எபிதிலியம் தட்டை வடிவ எபிதிலியம். ரொம்ப ரொம்ப தட்டையாக இருக்கக்கூடியது, ஒழுங்கற்ற விளிம்புகளை கொண்டது தட்டை வடிவ எபிதிலியம். இவை சிறுநீரக கிளாமருலஸ்களிலும் நுரையீரல் காற்றுப்பைகளிலும் இதயம், இரத்த குழல்கள் மற்றும் நிணநீர் நாளங்களில் உறையாகவும் பாதுகாப்பு தேவைப்படாத இடங்களில் ஊடுருவல் எல்லையாகவும் வடிகட்டு பரப்புகளாகவும் செயல்படுது. அப்போ இந்த தட்டை வடிவ எபிதிலியம் இதில் பார்த்தோம்ல, தட்டை வடிவ எபிதிலியமானது சிறுநீரகத்தில் கிளாமருலஸ்களில் அதில் வடிகட்டும் பரப்பாக காணப்படும்ல, கிளாமருலஸ் முன்பகுதியில் காணப்படுதில்ல, சிறுநீரக கிளாமருலஸ்களிலும் நுரையீரலில் காற்றுப்பைகளிலும் இதயம், இரத்த குழல்கள், நிணநீர் நாளங்களில் உறையாகவும் பாதுகாப்பு தேவைப்படாத இடங்கள் ஊ தேவைப்படாத இடங்களில் வந்து ஊடுருவல் எல்லையாகவும் வடிகட்டும் பரப்புகளாகவும் இதில் செயல்புரியுது. அதான் மெல்லிய தட்டையான ஓரடுக்கு செல்களானால ஒழுங்கற்ற விளிம்புகளை கொண்ட எபிதிலியம் தட்டை வடிவ எபிதிலியம் ஆகும். அப்போ தட்டை வடிவ எபிதிலியம்ங்கிறது இந்த பிக்சரில் எங்கே காணப்படுதுன்னா இதுதான் தட்டை வடிவ எபிதிலியம், எளிய தட்டை வடிவ எபிதிலியம் இந்த பகுதி. எளிய தட்டை வடிவ எபிதிலியம் தான் நுரையீரலின் காற்றுப்பைகள் இதையெல்லாம் காணப்படக்கூடியது. ஒழுங்கற்ற விளிம்புகளை கொண்டது, அதான் இந்த ஃபஸ்ட்டு செக்ஷன். ஸோ இது இங்கே எல்லா இடத்துலையுமே சிறுநீரகத்தோட கிளாமருலஸில் காணப்படும், நுரையீரல் காற்றுப்பை காணப்படும், இது எல்லாமே அதான் வடிகட்டும் பரப்பாக செயல்படுது. ஸோ நெக்ஸ்ட் ஒன்று கனசதுர வடிவ எபிதிலியம். அப்போ கனசதுர வடிவ எபிதிலியம்ங்கிறது இங்கே எங்கே காணப்படுது அப்படின்னா அதான் எளிய கனசதுர வடிவ எபிதிலியம். இதுதான் எளிய கனசதுர வடிவ எபிதிலியம். ஸோ அப்போ இதோட வேலை என்ன அப்படின்னா ஓரடுக்கு கனசதுர வடிவ செல்களை கொண்டவை கனசதுர எபிதிலியம் ஆகும். ஓரடுக்கு கனசதுர வடிவ செல்களை கொண்டவை கனசதுர வடிவ எபிதிலியம் அப்படின்னு சொல்லுவோம். இவை பொதுவாக சிறுநீரக குழல்களிலும் நாளங்களிலும் சிறிய சுரப்பிகளின் சுரப்பு பகுதிகளிலும் அண்டக சுரப்புகளிலும் காணப்படுகிறது. அப்போ எங்கெல்லாம் காணப்படுது அப்படின்னா சிறுநீரக குழல்களிலும் நாளங்களிலும் சிறிய சுரப்பிகளின் சுரப்பு பகுதிகளிலும் அண்ட சுரப்பு பகுதிகளிலும் காணப்படுகிறது. இது சுரத்தலும் உறிஞ்சுதலும் இதோட முக்கிய பணி. இந்த கனசதுர வடிவ எபிதிலியம் அது எங்கே சிறுநீரகத்தில் காணப்படக்கூடியது. அதான் அந்த பிக்சரில் கொடுத்துருப்பாங்க, சிறுநீரகத்தில் காணப்படக்கூடியது இந்த கனசதுர வடிவ எபிதிலியம். இதோட முக்கிய பணி சுரத்தலும் உறிஞ்சுதலும் ஆகும். ஸோ நெக்ஸ்ட் வந்து தூண் வடிவ எபிதிலிய செல்கள். இதான் வட்ட மற்றும் நீள்வட்ட உட்கருவை செல்லின் அடிப்பகுதியில் கொண்ட உயரமான ஓரடுக்கு செல்களாலான தூண் வடிவ எபிதிலியம் செல்கள் ஆகும். அப்போ இதான் இந்த தூண் வடிவ எபிதிலியம்னு சொல்லுவோம். தூண் வடிவத்தில் காணப்படுகிறது. இது வட்டமாகவும் நீள்வட்ட வடிவத்திலும் காணப்படுது. அதான் இதில் கொடுத்த வட்டம் மற்றும் நீள்வட்ட உட்கருவை எங்கே கொண்டு காணப்படுது அப்படின்னா செல், இந்த செல்லோட அடிப்பகுதியில் கொண்டு காணப்படுது. இது மேல் பகுதியெல்லாம் கிடையாது, செல்லின் அடிப்பகுதியில் காணப்படக்கூடிய ஒரு உயரமான செல்கள். ஸோ இதுதான் எளிய தூண் வடிவ எபிதிலியம் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அப்போ இதோட வேலை என்ன அப்படின்னா இரைப்பையிலிருந்து மலக்குடல் வரை உள்ள செரிமான பகுதியின் அகவுரையில் இவை காணப்படுகிறது. என்ன, இரைப்பையிலிருந்து அந்த செரிமான மண்டல பகுதி அகவுரை அது உள்ள காணப்படுகிறது. ஸோ இவ்வுறையில் உள்ள செல்கள் உறிஞ்சும் தன்மை உடைய செல்களின் உச்சி பரப்பில் மைக்ரோவில்லை என்னும் நீட்சிகளாகவும் பாதுகாப்பிற்கான உயவுத்தன்மை கோழைப் பொருள்களை சுரக்கும் கோப்பை வடிவ செல்களாகவும் இரண்டு வகையாக மாறுபாடு அடைந்துள்ளது. இவை வந்து ம மைக்ரோவில்லை இப்போ நம்மளோட ஸ்டொமக்கில் இருக்கும், ஒரு த்ரெட் லைக் ஸ்ட்ரக்சரில் இருக்கும், சின்ன நூல் போன்ற அமைப்பில் நம்மளோட அந்த இரைப்பையில் காணப்படும். ஸோ அது என்ன பண்ணணும்னா நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டில் உள்ள நியூட்ரிஷன்லாம் அப்சர்வ் பண்ணிக்கணும். ஸோ அதே மாதிரி இதுவும் வந்து அந்த குடல் பகுதியில் காணப்படக்கூடியது இந்த தூண் வடிவ எபிதிலிய செல். அங்கே இதோட வேலை என்னென்னா அதே தான் ம எங்கே காண இரைப்பையிலிருந்து மலக்குடல் வரைக்கும் காணப்படுது. ஸோ இது வந்து அப்சார்ப்ஷன் செரிமான பகுதியின் அகவுரையில் காணப்படுது. இது இதோட செல்கள் உறிஞ்சும் தன்மை உடையது, அதான் அப்சார்ப்ஷன். அதோட உச்சி பரப்பில் மைக்ரோவில்லைங்கிற ஒரு நீட்சி, ஒரு நூல் போன்று அதில் காணப்படும். பாதுகாப்பிற்கான உயவுத்தன்மையுடன் கோழை பொருட்களை சுரக்கும் கோப்பை வடிவ செல்களாகவும் இரண்டு வகையாக மாறுபடுது. இது அப்சர்வ் பண்ணுது கோழை பொருள் சுரக்கக்கூடிய ஒரு கோப்பை வடிவ செல்கள், அதாவது கோப்லெட் செல்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இந்த ரெண்டு ஃபங்க்ஷனையும் செய்யக்கூடியதான் இந்த தூண் வடிவ எபிதிலிய செல்கள். இரண்டு வகையாக மாறுபாடு அடைந்துள்ளது. அப்போ இதோட முக்கிய பணி என்ன? உறிஞ்சுதல், கோழை பொருள் அதாவது கோழை நொதி போன்ற பொருட்களை சுரத்தல் ஆகிய பணிகளை மேற்கொள்ளுது. இதான் என்ன, இதான் ரெண்டு. அப்போ தூண் வடிவ எபிதிலிய செல் அப்படின்னா சுரத்தல், கோழை நொதியை சுரக்க செய்தல், அதான் இதோட முக்கிய பணி. அடுத்து வந்து கருப்பை அண்டநாளங்கள் தூண் வடிவ செல்களின் உச்சிப்பரப்பில் குறியிலைகள் காணப்பட்டால் அச்செல்கள் குற்றிலை எபிதிலியம் அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கு அடுத்து அதுக்கடுத்து குற்றிலை கொண்ட செல்கள், குற்றிலை கொண்ட செல்கள்னு சொல்லுவோம். இது வந்து கருப்பை அண்ட நாளங்கள் தூண் வடிவ செல்களின் உச்சிப்பரப்பில் குறியிலைகள் காணப்பட்டால் அச்செல்கள் குற்றிலை கொண்ட எபிதிலியம் அப்படின்னு சொல்லுவோம். என்ன, தூண் வடிவ செல்களின் உச்சிப்பரப்பில் குறியிலைகள் காணப்பட்டால் இது வந்து குற்றிலை கொண்ட செல்கள் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இது எங்கெல்லாம் காணப்படுது அப்படின்னா சிறுநீர் நாளம், அதுக்கடுத்து சிறிய சுவாச குழல்கள், அதாவது சுவாச பாதையில் காணப்படக்கூடியது ஆகிய உறுப்புகள் அகவுரையில் காணப்படும் குறியிலை எபிதிலியம் செல்கள் தம் குறியிலைகளை அசைத்து கோழை திரவத்தை உந்தி தள்ளுகின்றன. அப்போ அந்த குறியிலைகளை அசைத்து கோழை சப்ஸ்டன்சஸ் கோழை திரவத்தை உந்தி தள்ளுகின்றன, அதான் அதோட வேலை. குறியிலை அற்ற எபிதிலியம் அப்படிங்கிறது செரிப்பு பாதை, பித்தப்பை மற்றும் சில சுரப்பிகளின் சுரப்பு நாளங்களில் காணப்படுகிறது. குறியிலை கொண்ட எபிதிலியம், குறியிலை அற்ற எபிதிலியம்.
இது வந்து அந்த தூண் வடிவத்தில் காணப்படக்கூடியது தான். இதில் குறியிலைகள் காணப்பட்டால் அது குறியிலை கொண்டது, குறியிலைகள் காணப்படலைன்னா குறியிலை அற்றது அப்படின்னு சொல்லுவோம். இந்த குறியிலைகளை கொண்டு அந்த கோழை திரவத்தை உந்தி தள்ளுகிறது. ஸோ இது எங்கே இருந்தால் அதான் குற்றிலைகளை கொண்டதுன்னு சொல்லுவோம். இது எங்கே காணப்படுது அப்படின்னா சிறுநீர் நாளம், சிறிய சுவாச குழால்கள், அதோட உள்பகுதியில் காணப்படக்கூடியது. அதே மாதிரி குறியிலை அற்ற எபிதிலியம் அப்படின்னா செரிப்பு பாதை, பித்தப்பை மற்றும் சில சுரப்பிகளின் நாளங்கள்ல எல்லாம் இந்த குருவிலை அற்ற எபிதிலியங்கிறது காணப்படுது. இதுதான் ரெண்டுக்குள்ள வித்தியாசம், குருவிலை கொண்டது, குருவிலை அற்றது. ஸோ இந்த குருவிலை அற்றது எபிதிலியம் அப்படின்னா அதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா செரிப்பு பாதை, பித்தப்பை மற்றும் சில சுரப்பிகளின் நாள சுரப்பு நாளங்களில் காணப்படுகிறது மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து எங்கே காணப்படுது? கருப்பை, அண்ட நாளங்கள், தூண்முடிய செல்களோட உச்சி பரப்பில் இந்த குறியிலை செல்கள் காணப்படும். ஸோ அதுக்கு தான் அந்த குறியிலை கொண்ட செல்கள் அப்படின்னு சொல்லுவோம். இது சிறுநீர் நாளம், சுவாச குழல்களில் உள்பகுதியில் காணப்படக்கூடியது. குறியிலைகள் தான் அந்த திரவத்தை உந்தி தள்ளுது. ஸோ இதெல்லாம் அந்த குறியிலை அற்றதில் கொடுக்கல. அடுத்து வந்து பொய்யடுக்கு எபிதிலியம்னு சொல்லுவோம். பொய்யடுக்கு எபிதிலியம், அதான் குறியிலை கொண்ட பொய்யடுக்கு தூண் வடிவ எபிதிலியம். பொய்யடுக்கு எபிதிலிய செல்கள் தூண் வடிவத்திலும் சமமற்ற அளவுகளிலும் காணப்படும். அதுவும் வந்து தூண் வடிவத்தில் காணப்படும். ஆனால் இது ரெண்டுக்குள்ள வித்தியாசம் அப்படிங்கிறது, இது எளிய தூண் வடிவ எபிதிலியங்கிறது வட்ட நீள்வட்ட வடிவத்தில் அதோட அடிப்பகுதியில் காணப்படும். ஆனால் இதில் வந்து சமமற்ற அளவில் செல்கள் எல்லா இடத்துலையும் காணப்படுது, மேலேயும் கீழேயும் சமமற்ற அளவில் காணப்படுது. ஸோ அதான் இங்கே கொடுத்துருக்காங்க. தூண் வடிவத்தில் சமமற்ற அளவுகளில் காணப்படுகிறது. இவ எபிதிலியம் ஓர் அடுக்கினால் ஆனது. ஆனாலும் பார்ப்பதற்கு பல அடுக்குகள் போன்ற தோற்றம் அளிக்கிறது. இதற்கு காரணம் செல்களில் உள்ள உட்கருக்கள் வெவ்வேறு மட்டங்களில் காணப்படுகின்றன. எனவே இது பொய்யடுக்கு எபிதிலியம் அப்படின்னு சொல்லுவோம். இது பார்க்குறதுக்கு இந்த தூண் வடிவத்தில் பல அடுக்குகள் போன்று தான் காணப்படும். அதுக்கு காரணம் தான் அந்த செல்களில் உள்ள உட்கருக்கள் வெவ்வேறு மட்டங்களில் காணப்படுதல். ஏன்னா அதில் அடிப்பகுதியில் தான் அந்த உட்கருக்கள் இந்த இங்கே தான் காணப்படுது செல்கள். ஆனால் இதில் பல பகுதியில் காணப்படுறதுனால அது பல அடுக்குகள் போன்று காணப்படுது. ஆனால் இது வந்து ஒரே அடுக்குகள் தான். ஸோ அதனால் இதை பொய்யடுக்கு எபிதிலியம் அப்படின்னு சொல்லுவோம், பார்ப்பதற்கு அவ்வாறு காணப்படுவதால். ஸோ இதோட வேலை அப்படின்னா பாதுகாப்பு, சுரப்பு, உறிஞ்சுதல் ஆகியவை இது முக்கிய பணி. ப்ரொடக்ஷன் பாதுகாப்பு கொடுக்கறது, செக்ரேட் பண்ணுறது, அப்சார்ப்ஷன் பண்ணுறது, இதுதான் இதோட முக்கிய பணி. இந்த பொய்யடுக்கு தூண் வடிவ எபிதிலியத்தோட பணி. ஸோ இவ்வகையில் உள்ள குறுகிலை வடிவ எபிதிலியம் பாதையில் உரையாக உள்ளன. இது வந்து ஒரு எபிதீலிய செல்கள் சுவாச குழல்களிலும் சுவாச பாதையிலும் ஒரு உரையாக காணப்படுது. அப்போ இது எங்கே காணப்படுதுன்னா சுவாச பாதை, சுவாச குழல்கள். அதான் நம்ம அந்த பிக்சர்ல கொடுத்துருக்காங்க, சுவாச பாதையில் காணப்படுது. அதனால் சுவாச பாதைகள்லையும் சுவாச குழல்கள்லையும் இது ஒரு உரையாக காணப்படுகிறது. குறியிலை அற்ற வகை எபிடிடிமிஸ் பெரிய சுரப்பிகளின் குழல்கள் மற்றும் ஆண்களின் சிறுநீர் நாளம் போன்ற இடங்களில் உரையாக காணப்படுகிறது. அப்போ குருவிலை அற்ற அது அதாவது குருவிலை அற்ற வகைகள்ங்கிறது எபிடிடிமிஸ் அப்படின்னு சொல்லுவோம். குருவிலை சுரப்பிகளின் குழல்கள், குருவிலை சுரப்பிகளோட அந்த குழல்கள் ஆண்களின் சிறுநீர் நாளம் போன்ற இடங்களில் இந்த பொய்யடுக்கு கொண்ட தூண் வடிவ எபிதிலியங்கிறது காணப்படுது. அதான் குருவிலை அற்ற வகைகள். குருவிலை கொண்டது அப்படிங்கிறது சுவாச பாதைகள்லையும் சுவாச குழல்கள்லையும் காணப்படுது. இதான் ரெண்டுக்குள்ள வித்தியாசம். அப்போ முக்கிய எபிதிலிய திசு சீர்குலைவுகள். அப்போ அந்த எபிதிலிய திசுவோட சீர்குலைவுகள்னா எக்ஸிமா, சோரியாசிஸ், எபிதிலிய புற்றுநோய் மற்றும் கடுமையான ஆஸ்துமா. ஸோ இதெல்லாம் சி அதோட சீர்குலைவுனால வரக்கூடியது. ஓகே, thank you students. அடுத்த டாபிக் நெக்ஸ்ட் கிளாஸில் பார்ப்போம்.